அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னியோட டே 20ஆக இருக்குதுங்க. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போவது அல்லாஹ் சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நான்கு முக்கியமான அமல்கள். முதலாவதாக, பாதையில் செல்லும் போது ஏதாவது காகிதமோ அல்லது ஏதாவது ஒரு குப்பைகளோ அல்லது கற்களோ இருந்தால் அதை நகர்த்தி ஓரமாக வைத்து விட்டால், மக்களுக்கு இடையூறு இல்லாமல் நாம் தூக்கி எறிந்து விட்டால் அந்த அமலை அல்லாஹ் தாலா சீக்கிரமாக ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவதாக, மக்களுக்காக ஒருவருக்காக நாம் மனமுருகி ஏற்க துவா செய்கிறோம் அல்லவா, அந்த துஆவை அல்லாஹ் தாலா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறான். மூன்றாவதாக, நாம் எதை இருந்தாலும் சரி மற்றவர்களுக்கு தெரியாமல் டொனேட் செய்கிறோம், அதாவது தெரியாமல் அவர்களுக்கு தானமாக கொடுக்கிறோம் அல்லவா, அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா உடனே கபூல் செய்து கொள்கிறான். நான்காவதாக, பசித்தவருக்கோ அல்லது தாகித்தவர்களுக்கோ தண்ணீர் கொடுப்பவர்களை அல்லாஹ் தாலா அந்த அமலை உடனே அவன் ஏற்றுக்கொள்கிறான். எனவே இந்த நான்கு முக்கியமான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அமல்களை அல்லாஹ் தாலா மிக விரைவில் ஏற்றுக்கொள்வான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.